சுத்தம் பண்ணு, சுத்தம் பண்ணு. இந்த புருஷங்காரன் வேற வந்துருவான் ஐயா.
எந்திரி. இங்க வே வந்த வேலையை முடிஞ்சிட்டு போலானே வாடி.
எவனோ ஆட்டக்காரன் வந்துருவான்.
ஏ
ரோட்ல நிறைய பேர் நடந்துகிட்டு இருக்கிறான்.
ஆனா ஆனா சூப்பரா மாவாட்டுற மாதிரி ஆட்டணும்.
ஆ மாவாட்டுற மாதிரி ஆட்டணும். ஆ ஏ பாம்பா, ஏன் நீ இப்படி?
வாடி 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 ஓடி போ. ஆ சரி, உங்க வீட்டுக்காரன் வீட்டுல இல்லைல்ல?
அவன் சாயந்தரம் தாயா வருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ வேலைக்கு போயிட்டானா?
சீக்கிரம் வா.
வேலைக்கு போயிட்டானா?
வேலைக்கு போயிட்டான், சாயந்தரம் தான் வருவான்.
ஆ
வா, சீக்கிரம் வேலையை முடிக்கலாம். வா வா,
வேலையை முடிக்கலாம். அதுதான் நான் சொல்றேன், யாரும் இல்லைல்ல, அப்புறம் வந்து இது பிரச்சனை ஆயிடக்கூடாது. அதுதான்.
ஒரு பிரச்சனையும் வராதியா.
சரி வா வா வா.
வாயா, முதல்ல பேசிக்கிட்டே இருக்குதா தொண தொணன்னு.
நான் அதுக்கு
போயா, யாராவது வந்துட போறாங்க பாரு.
சவுண்டு போடாத, சவுண்டு சவுண்டு போடாத. சரிடி சரிடி அப்படின்னு சொல்ற வாடி.
இங்க பாரு, போறோம், சீக்கிரம் வேலையை முடிக்கிறோம்.
சரி சரி, ஏ பார்த்து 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 பார்த்து.
ஏ ஏ ஆமா, ஏ
இதுக்கு தான் உன்னை யாரு சேலையை கட்டி விட சொன்னா?
நான் என்னய்யா பண்றது?
சேலையை கட்டிட்டு ஏண்டி வந்த?
ஏ எனக்கு என்னய்யா தெரியும்?
ஆ பொறுமையா பொறுமையா வா.
அட நீ வேற, பாத்து வா, பயமுறுத்திக்கிட்டே இருக்காத.
இதுக்கு தான் இப்படி சொல்றேன், சேலை வந்து தடுக்கி விட்டுருந்தேன். பார்த்து வாடி, கம்முன்னு வாடி, பார்த்து வாடி, இங்க வாடி சொல்றேன்,
பாத்து போ, பாத்து நீ போயா. உன் கைய நான் புடிச்சிருக்கிறேன், என்னையே கீழே தள்ளி விட்டுறாத, போ.
பார்த்து வா. மேலே இடிக்கு.
அட போயா,
இங்க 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 வாடி, இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாடி,
ஏயா இப்படி பண்ற?
வாடி போடா. சவுண்டு போடாத.
இப்ப எங்கயா போறோம்?
ஏய் ஏய் இரு, சவுண்டு கேட்குது.
எவையாவே காட்டுக்கார வந்துட போறான்யா, நீ வேற.
சவுண்டு போட, சவுண்டு போட.
ஏய் வந்துட போறான், பாத்து கவனம், பாத்து நீ போ.
ஏ சரி சரி, நீ தூக்கு, நீ சேலையை தூக்கு. இதை வேற இதை வேற கட்டிட்டு வந்து உயிரை வாங்குற நீ.
சேலை ஏ நீ சே நைட்டி போட்டு வந்து நீ சொன்னியா?
ஆ?
இப்ப வந்துக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு சொல்ற.
இந்த வேலை எப்படி தெரியாத உனக்கு? இந்த வேலை எப்படி வரும்னு தெரியாது உனக்கு.
போயா, வந்துட போறாங்க, போயா.
ஆ ஏன்டி இப்படி மிஸ் பண்ற நீ?
போனோமா வேலையை முடிச்சோமோன்னு வரணையா. ஏ என்னயா என்ன நீ பண்ற வேலை?
சரி இரு.
கூறுகட்ட பயலா இருக்க.
இந்த இடம் ஓகேவா? இந்த இடம் சரியாடி? ஆ ஏண்டி?
இந்த இடம் ஏ அங்க பாரு அட்டைப்பூச்சி. ஐயோ இந்த இடம் சரியில்லை, வா வேணா அங்கிட்டு போலாம் வாயா.
ஏய் ஏய் இங்க வேணாமா? சரி வாடி. அட்டை பூச்சிக்கே பயப்படுற, என்னடி இப்படி பண்ற நீ?
அங்கிட்டு போயா முதல்ல, போ போப்பா போப்பா, சீக்கிரம் போப்பா,
ஆ என்னடி? இரு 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 இரு
போ போ. நீ போ, நான் வரேன், நீ போ.
வாடி. ஏய் சூப்பரா இருக்குடி, நல்லா இருக்குடி.
கைய விடு, நீ போ வரேன்.
ஏய் நல்லா இருக்குடி, சூப்பரா இருக்குடி, இது நல்லா இருக்குடி.
நீ முன்னாடி போ, நான் வரேன். இந்த இடம் நல்லா இல்ல, போ அங்க போலாம் வா, அந்த இடம் நல்லா இருக்குது.
என்ன சொல்ற? இங்க பாரு, இங்க பாரு. இரு, சவுண்ட் ஊருக்காரன் வந்துட போய் பாத்திரம் கத்திர போறான். இருடி கம்முன்னு.
ஊருக்காரெல்லாம் ஊருக்காரெல்லாம் ஒன்றும் வரலையா?
ஆ வா.
ஆ இங்க பாரு இந்த இடம். ஏ இந்த இடம் சூப்பரா இருக்குது.
இங்க நல்லா இருக்கா இல்லையா?
இந்த இடம் உண்மையிலுமே சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குதே.
ஆ
ஆமா இரு இரு இரு. ஏ எவனோ வண்டிக்காரன் வரான்.
சவுண்ட் போடாத. ஏய் வாடி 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 வாடி.
ஏ இரு இரு, ஒளிஞ்சுக்கோ ஒளிஞ்சுக்கோ.
ஏய் இல்ல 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 இரு இரு இரு, ஒளிஞ்சிடும் ஒளிஞ்சிடும் ஒளிஞ்சிடலாமா?
ஏ சுத்தம் பண்ணு.
ஆ ஆ சரி சரி சரி.
இங்க பாரு, இந்த இடம் இந்த இடம் சூப்பரா இருக்கு.
ஆ இரு இரு இரு.
சுத்தம் பண்ணு சுத்தம் பண்ணு. இந்த இடம் சூப்பரா இருக்குல்ல, நல்ல இடமா இருக்கியா?
ம் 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 இரு.
ஆ சுத்தம் பண்ணு. ஐயோ சீக்கிரம் சுத்தம் பண்ணு. வந்தோமா வேலையை முடிச்சோமான்னு போகணையா.
இங்க வேணாம், இங்க வேணாம், அங்க போயிடலாம் வா. அங்க போலாம், இங்க வேணாம் வா. இங்க வேணாம், எந்திரி, அங்க போயிடலாம், அங்க போயிடலாம் வா.
பாரு வந்தோம்னா வேலையை முடிக்கிறோம். ஐயோ புருஷங்கார வேற வந்துருவான் ஐயா.
இங்க வேணாம் வா, எந்திரி. இங்க வேணாம், நீ சொல்றது கேளு.
நீ ஒரு அறிவு கட்ட முட்டாளு.
ஆள் அங்க யாரோ பாக்குற மாதிரி இருக்கு, அந்த சவுண்டு போடாதவா.
எவனும் பாக்கல, எவனோ எவனோ வண்டிக்கார வர மாதிரி இருக்கு.
இங்க வாடி, யாரோ சவுண்டு போடாத. ஏய் இங்க வேணாம், அது வேணாம் வா.
இங்க ஒண்ணும் இல்ல, வா அப்படியே திரும்ப.
ஆ ஆ.
அங்க பாரு, அந்த இடம் நல்லா இருக்கு. ஏன் அந்த இடம் நல்லா இருக்கு?
ஏய் குளிச்சியா இல்லையாடி காலைல?
ஏன் நான் ஹமாம் சோப்பு போட்டு குளிச்சேன்.
அம்மா சோப்பா?
நாலு தடவை போட்டு குளிச்சையா? என்னைய வச்சு உன் மேலதான் ஏதோ நாத்தடிக்குது.
இல்ல வாசனை வருது, இருந்தாலும் லைட்டா ஒரு மாதிரி.
உன் மேல சாக்கடை நாத்தம் அடிக்குது.
ஏய்
இங்க பாரு, இங்க பாரு, இந்த இடத்த பாரு.
வாய மூடி, சாக்கடை வாடை அடிக்குதான். ஏய் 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 வாடி வாடி, யாருமே இல்லடி, வாடி. வந்த வேலையை முடிஞ்சிட்டு போலானே, வாடி.
எவனோ வண்டிக்காரன் மாதிரி தெரியுதுயா. என்னன்னு எனக்கு இது என்னமோ வண்டிக்காரன் நிக்கிற மாதிரியே இருக்குது.
ஏய் அவனுக்கு சவுண்டு போடாதடி, சவுண்டு போடாத. வந்த
தோட்டக்காரன் எதுவும் வந்துட போறான். யாரோ வர்ற மாதிரி இருக்கு.
பொறுமையா போ. இங்க போடி, இங்க கீழே பார்த்து போடி. இது வேற தடிக்கி தடிக்கி ஏன்டி இப்படி பண்ற?
சும்மா ஐம்பது தடவை போடி வாடிங்க.
அம்மா ஏன்டி?
ம், என் புருஷனே என்ன சொன்னது கிடையாது.
அப்புறம் என்ன இப்போ?
நீ என்னடா ஐம்பது தடவை என்ன வாடி வாடிங்கிற?
சரி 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 செல்லக்குட்டி பவுன்.
இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லாத.
சரி, ஏய் யாரும் வரா வரா. ஏய் உட்காந்து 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 உட்காந்து.
யாரு யாரு வரான்னு தெரியல.
யாரோ வராங்க, பார்த்து.
எந்த காட்டுக்காரன் எது வரானா என்னன்னு தெரியலையே. ஏதோ வண்டிக்காரன் போனா அதை பாரு முதல்ல.
ஏய்
எனக்கு என்னமோ காட்டுக்காரன் வர மாதிரியே தெரியும்.
சரி சரி, வந்த வேலையை பார்த்துட்டு போயிடலாமா? சீக்கிரம் சீக்கிரம்.
ஆமா ஆமா, வந்தமா வேலையை முடிச்சோமா போடி. என் புருஷன்காரன் வேற வந்துருவான். பிள்ளைங்க வேற பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துரும். நீ வேற நொய்யோ நொய்யு பேச்சு தான் ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லை நீ.
சரி ஏய் இந்த இடம் கரெக்டு, இந்த இடம் கரெக்டு, இந்த இடம்.
ஆ, இந்த இடம் நல்லா இருக்கே, நல்லா இருக்கே.
ஆ சூப்பராக இருக்குடி, சூப்பராக இருக்குடி. ஆ நல்லா இருக்குடி.
ஆ சரி, இதை க்ளீன் பண்ணு.
ஏய் ஆ
ஆ சரி பண்ணு, நல்லா இருக்கே இந்த இடம். ஆ பண்ணு பண்ணு பண்ணு, சீக்கிரம் பண்ணு.
ஏய் போதும் போதும், வாடி போலாம்.
சீக்கிரம் பண்ணிட்டு போகணுமா இல்லையா?
ஏய் போலாம். ஏய்
தோட்டக்காரன் வந்துருவான், ரோட்ல நிறைய பேர் நடந்துகிட்டு இருக்கிறான்.
ஆனா ஆனா சூப்பராக கிளைமேட்டு சூப்பராக இருக்குது.
ஆ ஆ
சூப்பர். நம்மளை ஏற்ற கிளைமேட் இன்னைக்கு. நம்ம ரெண்டு பேரும் ஏற்ற கிளைமேட்டு.
தோப்புக்கு பொம்பளைங்க வருவாளுக, வந்தா மானமே போயிரும்.
ஆ
சீக்கிரம் விரிச்சு, சீக்கிரம் விரி, சீக்கிரம் விரி.
அதுங்கன்னா காலையிலே வந்துட்டு போயிருக்கோம். இப்போ நம்ம வந்த வேலையை பார்ப்போம். இந்த பாரு, எந்திரி.
ம் ஆ இரு.
முட்டி போட்டா இப்பயே முட்டி போடாத.
ஆ, எனக்கே எழுந்திருக்க முடியல. ம் ஆமா, என்ன பண்றது, உடம்பெல்லாம் வலிக்குதே.
உக்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஆ அப்ப நான் சொல்றதை செய்டி.
நீ என்ன சொல்லணும்?
ஆ நான் சொல்றதை செய், சவுண்டு போடாத. அவங்க ஒரு புள்ள வர, அவங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கு. அது விட்டுரு, நோ ப்ராப்ளம்.
ஆ ஆ ஆ
இப்படி மூச்சு விடு. கை தூக்கு இப்படி, மேலே கை தூக்கு இப்படி. நல்லா உடம்பு நல்லா வந்து இப்படின்னா இருந்தால் ஒன்றும் வேலையே செய்ய முடியாது.
ம் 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 ஃப்ரீயா இருக்கணும்.
நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். ஃப்ரீயாக இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். ஆமாம், இப்படி ஆட்டு நல்லா
ம் ஆட்டு திருவகலாட்டை இடுப்பு வச்சுக்கிட்டு ஆட்டு இப்படி மூஞ்சியும் மோகர கட்டையும் பாரு.
இப்படின்னா நல்லா அப்படி மாவாட்டுற மாதிரி ஆட்டணும்டி.
ஆ மாவாட்டுற மாதிரி ஆட்டணும். ஆ ஆ ஆ ஆ நல்லா தான் ஆட்டுற.
ஆமாம். ஏய் நல்லா இருக்குடி, சூப்பராக இருக்குடி. சிமரன் நிப்பு சிமரன் நிப்பு மாதிரி இருக்கும் உனக்கு. அழகா நல்லா இருக்கு, சூப்பராக
ஐயோ கூறுகட்ட குக்கரு. சிமுரன் இடுப்பா, சிமுரன் இடுப்பா. நீ போய் தொட்டு பாத்தியா?
பார்த்துருக்கேன்டி. ஆனால் அந்த மரம் இருக்குன்னு சொன்னேன் நானே.
ஆ
ஓ
அங்க தொ இங்க அங்க தொட்ட பிச்சு போடுவேன்.
நம்ம வேற. சரி சரி, ஆரம்பிக்கலாமா?
சரி சரி சரி. ஆ சீக்கிரம் பேசியே தொலையாத. பேச்சு தான் ஒரு வேலையில ஒன்றும் லாய்க்கல, எதுவும் பண்ண ம் ம் ம்
தூக்கு, கை தூக்கு. சரி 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 சரி, கை தூக்கு. இங்க பாரு, என் கை வை, கை வை. தட்டு. ஏய் ஏய் இருடி, வந்த வேலையை பார்க்கலாம். ரெடி. என்னடி உனக்கு?
அட சும்மா இரு. ஆ ஆ ஆ ஆ
இருடி ஏன்டி? சரி வந்த வேலையை பார்க்கலாமா? சொல்லுங்க. என்ன இது?
வாழைப்பூவா?
உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் அதிகம் உள்ளதுக்கு தான்.
ஆடப்பா,
சீக்கிரம் எடுத்து திருடிட்டு போயிடலாம், தோட்டத்துக்காரன் வந்துருவான், திருடிட்டு போ.
அட எரும மாடு, இத பறிக்கதான் இவ்வளவு நேரம் வா வான்னு கூப்பிட்டியா?
என்னடி? ஏ ஆமா, அப்புறம் எதுக்கு?
அது யாரும் பாத்துட போறாங்க, தோட்டக்காரன் பாக்குறான், ஆடு மேய்க்கிறவ பாக்குறான்னு இதுக்குதான் சொன்னேடே.
ஏ ஆமாடி.
குருட்டு பாலையும் மண்டையும் பாரு.
ஏய் இந்த வா வாழைக்காவும் வாழைப்பூ ரேட்டு அதிகம்டி, மருத்துவ குணம் உள்ளதுடி. தோட்டக்காரன் வந்து வெட்டியே போடுறான் நம்மள, நம்மளை ஓட விட்டு அடிப்பான் நம்மள.
ஒன்னையால பயந்து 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 எதுக்கோ கூப்பிடுறானேன்னு சொல்லிட்டு வேற என்னவோ நான் நினைச்சுக்கிட்டு வா வான்னு சொல்லவும் நான் வரேன்.
அப்புறம் எதுக்குடி? என்னடி நினைச்சா? அப்படி என்ன நினைச்ச நீ என்னைய?
ஐயோ நீலாம் என்ன ஜென்மமோ தெரியல.
சரி சீக்கிரம் சீக்கிரம் ஆடி, பிக்கிற ஆடி. ஆ
பிய பிய
அவ்வளோதான், வா போலாம். ஏய் யாரோ சவுண்டு கேட்குறாங்கடி. ஏய் யாரோ சவுண்டு கேட்குறாங்க, வா ஓடிடலாம் சீக்கிரம். இது வந்த வரைக்கும் லாபம்.
ஐயோ வா வா வா, இரு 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 இரு.
ஏய் பா, என்னடி என்ன இது?
ஏ ஏ அங்க பாம்பு, ஏ பாம்பு, ஏ நீ இப்படி ஓடு, ஏ ஓடு ஓடு, ஏ ஓடியா, ஏ ஓடியா.
ஏ பாம்பா, வாடி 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 ஓடி போறேன். வாடி வாடி வா வா வாடி. வாடி.